ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம kalaingar scheme சம்பந்தமான, அதாவது நம்ம பூமி பூஜை போட்டதுலேருந்து கடைசியா பேமெண்ட் வாங்கி முடிச்ச வரையும் என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸை நம்ம ஒவ்வொரு வீடியோவா நான் அப்லோட் பண்ணிட்டு வரேன். அது இல்லாம நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்கிற கேள்விக்கும் நான் வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம வீடியோ அப்லோட் பண்றோம். ஸோ இது மூலியமா கண்டிப்பா ஏதாவது ஒரு மெசேஜ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது பேஸ்மெண்ட் போடும்போது எக்ஸ்ட்ரா ஸ்கொயர் ஃபீட் வந்து போடலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. எக்ஸாம்பிள் வந்து இப்ப நான் எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து பேஸ்மெண்ட் போறேன்னு வச்சுக்கோங்களேன். வெறும் மேல மட்டும் ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் மட்டும் மேல செவுரு எழுப்பி ரூஃப் ஒட்டி காமிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்தது வந்து பேஸ்மெண்ட் போட்டு ஏழு மாசம் ஆயிடுச்சுக்கா, எனக்கு வந்து பணம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான சொல்யூஷன் வீடியோவும் நான் இன்னைக்கு அப்லோட் பண்றேன். அதே மாதிரி பேஸ்மெண்ட்டுக்கு நம்ம பணம் போட்டு தான் கட்டணுமா, இல்ல பேமெண்ட் கொடுப்பாங்களா, அது இல்லாம மெட்டீரியல் ஏதாவது கொடுக்குறாங்களா, அந்த மாதிரி விஷயமும் கேட்டிருக்காங்க. ஸோ அது இல்லாம நம்ம வந்து வீடு முடிச்சுட்டு ஃப்ரண்ட்ல வந்து எந்த அளவு உங்க ஒர்க் போயிட்டு இருக்கு, பேக் சைட்ல ஸோ எந்த அளவு ஒர்க் போயிட்டு இருக்கு, கிச்சனும் ரூமும் போறேன்னு சொன்னீங்களே அதெல்லாம் போட்டிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இது இல்லாம நம்ம எக்ஸ்ட்ரா கொஸ்டின் வேற பார்க்க போறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்னொன்னு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற விஷயம் வந்து உங்களுக்கு ஈஸியா அப்சர்வ் ஆகும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா, அக்கா பேஸ்மெண்ட் போடும்போது நம்ம வந்து ஒரே பேஸ்மெண்டா போட்டுட்டு மேல அந்த கவர்மெண்ட் ஸ்கீமுக்கான ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டை மட்டும் மேலே கட்டி ரூஃப் ஒட்டி காமிச்சிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ இந்த இமேஜ் பாக்குறீங்க இல்லையா, ஸோ இது வந்து எங்க வீட்டோட பிளான், ஓகேவா? ஸோ இந்த பிளான்ல பாத்தீங்கன்னா நான் ஆரோ மார்க் போட்டு காமிச்சிருப்பேன் பார்த்தீங்களா, கை சிம்பிள் காமிச்சு. ஸோ இது மட்டும் தான் நான் ஃபர்ஸ்ட் கட்டியிருக்கேன். அதாவது இது ரெண்டும் சிட்டிங்கன்னா முன்னூத்தி எழுபத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட் வரும். ஸோ எங்களோட வீட்டு ஓவரால் பிளான் பாத்தீங்கன்னா இந்த பிளான். ஆனா நாங்க வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ணவே இல்லை. ஒரு பேஸ்மெண்ட் போட கீழே பில்லர் கூட நாங்க குழி கூட நோண்டவே இல்லை. அதே மாதிரி எங்க வீட்டோட ஃப்ரண்ட் சைடு பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், நான் பிக்சர் ஆட் பண்றேன். அதுல வந்து ஒரு படி கூட இருக்காது. எதனாலனா ஸ்கொயர் ஃபீட் வந்து அதிகமா போணுச்சு அப்படின்னா நமக்கு வர பேமெண்ட் வந்து இஷ்யூ ஆகும். ஸோ அதனால நம்ம ஒரு அவங்கள்ட்ட போய் நிக்கிற மாதிரி வரும். ஒவ்வொரு விஷயமும் நமக்கு வந்து அது வந்து ப்ராப்ளமா முடியும். அதனால என்ன, அதாவது முன்னூத்தி அறுபது ஸ்கொயர் ஃபீட் சொல்றாங்க இல்லையா, ஸோ அதுல இருந்து நீங்க ஒரு நாற்பது ஸ்கொயர் ஃபீட் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தாராளமா நீங்க கட்டலாம், எதுவும் ப்ராப்ளம் கிடையாது. ஆனா அதுக்கு மேல கண்டிப்பா கட்டக்கூடாது. ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிக்சர்ல தெரியும். அதாவது நாங்க ஃபர்ஸ்ட் அந்த ஃபினிஷ் பண்ணி பெயிண்ட்லாம் பண்ணி ஃபினிஷ் பண்ணி காமிச்சிருப்போம். ஸோ காமிச்சதுக்கு அப்புறம் கீழே பில்லர் போட்டு ஸோ அதுக்கப்புறம் செவுரு எழுப்பி பேஸ்மெண்ட் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம மண்ணு கொட்டி திரும்ப நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ற மாதிரி தான் இந்த பிளான் எங்களுக்கு. எ எதனால வந்து இந்த மாதிரி அப்படின்னா, எங்களுக்கு வந்து வந்து பாத்தீங்கன்னா பேமெண்ட் வந்து ஓரளவுக்கு எப்பப்ப அமௌண்ட் கிடைக்குதோ அப்பப்ப அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து கொடுக்கலாம் அப்படிங்கிறது எங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளா இருந்தது. இல்ல எங்களுக்கு பேமெண்ட் வந்து பிரச்சனை இல்லை, நாங்க ஃபுல்லாவே கட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா கண்டிப்பா முடியாது. ஏன்னா இப்ப வந்து ஒரு நடுத்தர மக்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து ஒரு மூணு லட்ச ரூபாங்கிறது ஒரு மூணு வருஷத்தோட உழைப்பு. இப்போ ஒரு ஆவரேஜ் பர்சனா இப்போ ஒரு டென் தௌசண்ட் சேலரி வாங்குறாங்கன்னா அதோட மூணு வருஷத்தோட உழைப்பு தான் உங்களுக்கு அந்த மூணு லட்ச ரூபா. ஸோ அப்படிங்கும் போது நம்ம வந்து அந்த மூணு லட்ச ரூபா கிடைக்கணும் அப்படிங்கறதுனால இந்த மாதிரி நம்ம கட்டிதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. ஏன்னா இப்ப நாங்களே பாத்தீங்கன்னா வந்து முன்னூத்தி எழுபத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட் ஒரு ஹாலு ஒரு ரூம் மட்டும் கட்டிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் தான் இப்போ போர்ட்டிக்கோவும் பின்னாடி பேக் சைடு கிச்சனும் ரூமும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டுறோம். ஸோ அதுவும் உடனே ஒர்க் முடிக்கல, கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு எப்போ அமௌண்ட் வருது, ஸோ அதை மாதிரி நம்ம சுச்சுவேஷன் எப்படி இருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து இப்போ பேஸ்மெண்ட் போட்டு பார்த்துட்டு இருக்கோம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஆஃபீஸர்ஸ் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து உங்க வீட்டை வந்து விசிட் பண்ண வராங்க. அதாவது வந்து நீங்க எப்படி கட்டியிருக்கீங்க, ஏதாவது சேஞ்சஸ் இருந்தா கூட உடனே உடனே சொல்லிடுவாங்க. நான் ஆல்ரெடி வீடியோஸ் தேர்ட் வீடியோவோ ஃபோர்த் வீடியோவோ போட்டுருப்போம். பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாங்க அந்த பேஸ்மெண்ட் முடிஞ்சு செவுரு எழுப்பும் போது இந்த மிஸ்டேக்கை செய்யாதீங்கன்னு சொல்லி, எதனாலனா நாங்க வந்து பேமெண்ட் எங்களுக்கு வரவே ரொம்ப டிலே ஆனிச்சு இந்த நாங்க அந்த ப்ராப்ளம் பண்ணதுனால. ஸோ அதனால அந்த மிஸ்டேக்கை நீங்க செய்யாம இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பேமெண்ட் இஷ்யூவா எதுவுமே இருக்காது. நீங்க வந்து உங்க ஏதாவது எந்த ரெக்கமெண்டேஷனும் இல்லாம யாரோட சப்போர்ட்டும் இல்லாம நேரா நீங்க போய் கேட்கலாம், என்னாச்சு சார் பேமெண்ட் ஏறல என்ன விஷயம் அப்படிங்கிறத நீங்க உங்க சைட்ல இருந்து நீங்க கேட்டுக்கலாம். அதாவது வந்து பேஸ்மெண்ட் போட்டு ஏழு மாசம் ஆயிடுச்சு, ஸோ எனக்கு வந்து பணம் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ வந்து இது வந்து ஒரு செவன்டி பர்சன்டேஜ் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ வந்து இந்த ஸ்கீமோட ஃபர்ஸ்ட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பாத்தீங்கன்னா ஒண்ணு கூரை வீட்டுல இருக்கணும், இல்ல ரெண்டு தகர ஷீட் அமைச்சு காமிச்சிருக்கணும், இல்ல நம்ம இப்ப ரொம்ப பழைய கட்டடமா இருந்ததுன்னா அதை இடிச்சுட்டு வந்து ஒரு சின்னதா டென்ட் போட்டோ ஏதோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி. ஸோ அந்த ஆபீசர் வரும்போது ஒரு போட்டோ எடுப்பாங்க. நமக்கு ஃபர்ஸ்ட் அதாவது வந்து எலிஜிபிலிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான். ஸோ அப்படிங்கும் போது நம்ம வந்து ஏழு மாசம் ஆயிடுச்சு பேஸ்மெண்ட் போட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க இருக்கிற வில்லேஜ்ல உங்க பஞ்சாயத்து ஆபீசரை போய் நீங்க பாருங்க. பார்த்தா ஐயா நான் இந்த மாதிரி கஷ்டத்துல இருக்கேன், எனக்கு வந்து வேற வீடு கிடையாது, ஸோ ஆல்ரெடி நாங்க பணம் இல்லாத சூழ்நிலையில தான் நாங்க வந்து இந்த மாதிரி பேஸ்மெண்ட் போட்டு ஸோ இவ எங்களால கட்ட முடியாத சூழ்நிலை இருக்கு, அதனால நீங்க வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு நீங்க ஒரு லெட்டர் மூலியமாவோ ஸோ வேற ஏதாவது உங்க உங்க ஒரு நியரஸ்ட் அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது பக்கத்துல இருக்கிறவங்க ஒரு ஹையர் அபிஷியல் மூலியமாவோ நீங்க போயிட்டு கண்டிப்பா நீங்க கேட்டு பாருங்க. ஏன்னா நைன்டி பர்சன்டேஜ் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சில பேர் வந்து அதாவது எதுவுமே ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. நீங்க கண்டிப்பா இந்த ஒர்க் ரிஸ்க் எடுத்து பாருங்க, கண்டிப்பா இது முடியும். ஏன்னா வந்து பேஸ்மெண்ட்டுக்கு முன்னாடி உள்ள ப்ராசஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நார்மலா அந்த இடத்துல வந்து ஒரு குடிசை வீடு இருக்கணும், இல்லைன்னா ஒரு டென்ட் போட்டு காமிச்சு நம்ம அதாவது வீட்டோட உரிமையாளர் வந்து ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ நிக்க வச்சு ஒரு போட்டோ எடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஆர்டர் காப்பியே வரும். ஸோ அதனால அந்த அந்த விஷயத்துக்காக நீங்க வந்து இந்த மாதிரி நீங்க செஞ்சு பார்க்கலாம். ஒருவேளை உங்க ஊர்ல உள்ள கவுன்சிலரோ இல்ல அவங்க வில்லேஜ்ல உள்ள பஞ்சாயத்து தலைவரோ சோ அந்த மாதிரி உள்ளவங்கள நீங்க நேர்ல போய் ஒரு தடவை பாருங்க. ஏன்னா வந்து நமக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படிங்கும் போது நம்ம கண்டிப்பா ஒரு டூ டைம்ஸ் அலையிறதுல தப்பு கிடையாது. கண்டிப்பா நீங்க அவங்கள போய் பாருங்க, அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும். இல்ல அப்படின்னாலும் நீங்க வெயிட் பண்ணி ஸோ அந்த ஸ்கொயர் ஃபீட் அளவு போட்டிருக்கீங்க இல்லையா, ஸோ அதே மாதிரி ஒரு போட்டோ எல்லாமே எடுத்துக்கோங்க. நீங்க போகும்போது ஆதார் காப்பி அதுக்கான டாக்குமெண்ட் எல்லாமே எடுத்துக்கிட்டு அந்த பேஸ்மெண்ட் போட்டிருக்க பிக்சரையும் எடுத்துக்கோங்க. போட்டோ போட்டோ காப்பியா ஜெராக்ஸா எடுத்துக்கிட்டு நீங்க போய் நேர்ல போய் பாருங்க. ஸோ இல்ல எனக்கு வில்லேஜ் பஞ்சாயத்து தலைவர் தவிர ஒரு ஹையர் அபிஷியல் தெரியும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா அவங்களையும் போய் பாருங்க. கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்தது இப்போதைக்கு நானூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பேஸ்மெண்ட் போட்டுட்டு லேட்டரா பேஸ்மெண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாமாக்கான கண்டிப்பா. ஸோ இதே மாதிரிதான் நீங்களும் அதாவது வந்து நான் வந்து இந்த மாதிரி தான் பிளான் பண்ணி நாங்க எக்ஸிக்யூட் பண்ணது. என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பேஸ்மெண்ட் வந்து வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளதான், அதாவது முன்னூத்தி எழுபத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளதான் போட்டிருப்போம். போட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்து நாங்க வந்து ஃப்ரண்ட் சைட்ல உள்ள போர்ட்டிகோ பேஸ்மெண்ட்டும் பேக் சைட்ல உள்ள கிச்சனு ரூமோட பேஸ்மெண்ட்டும் ஸோ போட்டு நம்ம ஒர்க்கு போயிட்டு இருக்கு. ஸோ அதோட வீடியோ தான் நான் இப்போ நீங்க பாக்குறீங்க, பார்த்தாலே தெரியும். ஸோ இது மாதிரிதான் நீங்க செய்யணும். மீறி நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணி பிரசி முன்னாடியே நீங்க போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா பேமெண்ட் ஏறவே ஏறாது. ஸோ அந்த மிஸ்டேக்கை மட்டும் பண்ணிடாதீங்க. ஏன்னா நாங்க அதனாலதான் இதுல பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் அந்த பிக்சர்ல படியே போடாம இருக்கும். ஸோ எதனால அப்படின்னா ஸோ இந்த போட்டிக்கை வந்து வெறும் பேஸ்மெண்ட் மட்டும் தானே, சும்மா லைட்டா இழுத்துக்கலாம் என்ன ஆயிட போகுது அப்படிதான் யோசிச்சோம் நாங்களும் ஸ்டார்டிங் கட்டும் போது. ஸோ இதுல என்ன வந்து அளப்பாங்களா, இதுல எல்லாம் கணக்கு பார்ப்பாங்களா அப்படின்னு கிடையாது நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா பாத்தீங்கன்னா ஸோ ஒரு படி கூட இருக்காது. அந்த வீடியோல பார்த்தாவே தெரியும். என்ன ரீசன் அப்படின்னா ஸோ வந்து எக்ஸ்ட்ரா ஸ்கொயர் ஃபீட் ஆயிடும். அதாவது அவங்க கொடுத்துருக்க அளவோட, அதாவது இப்ப அவங்க மூன்றரை லட்ச ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னா ஸோ அந்த அமௌண்ட்டுக்குள்ளதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாமே நம்ம கட்டிட முடியாது. ஸோ அந்த அமௌண்ட்டுக்கு என்ன கட்டுமோ உங்களுக்கே தெரியும். இப்ப விற்கிற விலைவாசிக்கு வந்து நம்ம பேஸ்மெண்ட் போட்டு மேல வந்து லைட்டா ஒட்டு ஒட்டுனா அது அது வரையும் அந்த அமௌண்ட் பத்தும், பேலன்ஸ் அமௌண்ட் நமக்கு பத்தாது. ஸோ வந்து நம்ம கையில அஞ்சு லட்ச ரூபா வச்சுட்டு தான் நம்ம அதை ஸ்டார்ட் பண்ற மாதிரியே இருக்கும்னு சொல்லி ஆல்ரெடி நான் வீடியோவும் போட்டிருப்பேன். அதனால நீங்க இப்போ ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கே நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கும் அது வந்து பேமெண்ட் வர வர கொஞ்சம் பண்ணவும் உங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி நம்ம இப்ப பேஸ்மெண்ட்னா இத்தனை நாள், ரூஃப்னா இத்தனை நாளுன்னு சொல்லி நம்ம போட்டு கட்டினாதான் நம்ம கட்டிடமும் நல்லா உழைக்கும். பேங்க் அக்கௌண்ட் எந்த பேங்க்ல ஓப்பன் பண்ணா பேமெண்ட் குயிக்கா ரிசீவ் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மோஸ்ட்லி வந்து நீங்க வந்து நேஷனலைஸ் பேங்க் கொடுத்தாதான் வந்து உங்களுக்கு வந்து சேஃப்டி. அதாவது S B I, I O B, Indian bank, so இந்த மாதிரி பேங்க் அக்கௌண்ட் உள்ள, அதாவது வந்து நீங்க வந்து இப்போ லோன் கட்டிட்டு இருக்கீங்க, ஸோ ஃப்ரீஸ் ஆகுற அக்கௌண்ட் அந்த மாதிரி உள்ள எதுவுமே கொடுக்காதீங்க. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான அக்கௌண்டா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமே இல்லை. ஸோ இப்போ நீங்க ரீசெண்டாக வந்து மகளிர் பணம் வரத்துக்காக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருப்பீங்களா, ஸோ அந்த அக்கௌண்ட்டை கூட நீங்க கொடுக்கலாம். நான் வந்து அந்த அக்கௌண்ட் தான் கொடுத்துருந்தேன். ஸோ எனக்கு வந்து எந்த இஷ்யூவும் ஆகலை. ஸோ அதனால நீங்க அந்த அக்கௌண்ட்டே கொடுக்கறதுனா கூட நீங்க அதை கொடுத்துக்கலாம்.
பேஸ்மெண்ட்டுக்கு நம்ம அமௌண்ட் போட்டு கட்டணுமா இல்லை அவங்க ஏற்றி விடுவாங்களான்னு கேட்டிருக்காங்க. கிடையவே கிடையாது. பேஸ்மெண்ட்டுக்கு நம்ம அமௌண்ட்டை போட்டு தான் கட்டணும். ஸோ அதுக்கு பேஸ்மெண்ட்டுக்கு எவ்வளோ தேவை அப்படிங்கிற இதுவும் நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதாவது ஒன்றரை லட்ச ரூபாலேருந்து ரெண்டு லட்ச ரூபாக்குள்ளே நீங்கள் பேமெண்ட் வச்சுட்டு தான் பேஸ்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் வீடியோ ஆல்ரெடி போட்டிருப்பேன். ஸோ அதை போய் நீங்கள் பார்த்தீங்க, ஓல்டு வீடியோ போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதே மாதிரி நம்ம பேஸ்மெண்ட்டுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் ஸோ அங்கே வீடியோ ஆஃபீஸில் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் தான் நமக்கு பேமெண்ட் ஏறும். ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனதுலேருந்து ஒன் வீக்குள்ளே ஏறும். ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. பேக் சைடில் ரூமும் கிச்சனும் நீங்கள் வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களான்னு கேட்டிருக்காங்க. ஆமாம், நம்ம ஃப்ரண்ட் சைடில் வந்து போர்ட்டிக்கோவும் பேக் சைடில் ரூமும் கிச்சனும் பேஸ்மெண்ட் நோண்டி பில்லர் போட்டு ஸோ பேஸ்மெண்ட் வரையும் ஃபுல்லாக மண்ணு கொட்டுற அளவில் இப்போ ஒர்க் போயிட்டு இருக்கு. ஸோ அது இல்லாமல் நம்ம வந்து போர்ட்டிக்கோல வந்து ஒரு வாட்டர் டேங்க் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி, ஏன்னா நம்ம அதை யூஸ் பண்ண போறதுல ஃபியூச்சர்ல நமக்கு அது யூஸ் இருந்தாலும் அது நம்ம நல்லதா இருக்கும் அப்படிங்கிறதுனால ஸோ அந்த ஒர்க் இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ நான் ஆல்ரெடி நம்ம லைவ்லேயே அப்டேட் பண்ணியிருப்பேன் நான் நம்ம வீட்டில் என்னென்ன ஒர்க் இது வரையும் போயிட்டு இருக்குன்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் என்னென்ன ஒர்க்லாம் போகுது அப்படிங்கிறது இந்த வீக்கில் நான் ஒரு லைவ் அப்டேட் பண்றேன், மறக்காம பாருங்க. ஸோ அது இல்லாம இன்னொரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, இந்த பேஸ்மெண்ட்டுக்கு அதுக்கப்புறம் நம்ம கட்டு கட்டு வேலை இருக்கு இல்லையாக்கா, செவுரு எழுப்போம்ல, ஸோ அதுக்கான மெட்டீரியல் செலவு காஸ்ட் எவ்வளோ ஆகும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதை வந்து நான் அடுத்த வீடியோல அப்லோட் பண்றேன். ஸோ அது இல்லாம அந்த நூறு நாள் பணம் வரும் இல்லையா, அதுக்கான வீடியோ பிளஸ் நம்ம பெயிண்டிங் வீடியோ. ஸோ இந்த ரெண்டு வீடியோவும் நான் இந்த வீக்குள்ள உங்களுக்கு அப்லோட் பண்ணுனேன். ஒரு டேட்டாவுக்காக வெயிட் பண்றேன். ஸோ அது வந்துச்சு அப்படின்னா கையோட நான் வீடியோ அப்லோட் பண்ணிடுவேன். ஏன்னா நம்ம போடுறது ப்ரூஃபோட போடணும் அப்படிங்கிறதுனாலதான் ஒவ்வொரு விஷயமா நான் நோட் பண்ணி எடுத்து போடுறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். Bye bye, thank you friends.